அன்பர்களே, மாக நவராத்திரியில் இன்று ஏழாவது நாள் எட்டுக்குட்டைமேடு ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி திருக்கோவிலுக்கு செல்கிறோம். சேலம் மாவட்டம் ஓமலூர் சங்ககிரி சாலையில் உள்ள எட்டுக்குட்டைமேடு என்னும் ஊரில் இத்திருக்கோயில் உள்ளது. அனைத்து செல்வ செழிப்பிற்கும் காரணமான ஸ்ரீ மகாலட்சுமி குடிகொண்டிருக்கும் பதினாறு வடிவங்களோடு அருளாட்சி செய்யும் இடம்தான் இந்த திருக்கோவில். எட்டிக்குட்டை மேடு என்பது மருவி எட்டுக்குட்டை மேடு என வழங்கப்படுகிறது. ஆலய கருவறையில் ஆதிலட்சுமி தாயார் மூலவராக கிழக்கு நோக்கி வீற்றிருக்கிறாள். இவளை சுற்றி பதினைந்து வடிவங்களில் ஸ்ரீ லக்ஷ்மி அருட்காட்சி தருகிறார். ஆதிலக்ஷ்மி என்பது மகாலட்சுமியின் முதன்மை வடிவம். மக்கள் முக்கிய இலக்கை அடையவும் தீயவற்றை தடுத்து நம்மை காப்பவளும் இவளே. உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்வு வழங்குவதும் இவளே. கிடைத்தவற்றை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு மன நிறைவுடன் எல்லா உயிர்களிடமும் அன்புடன் இருக்க உதவுபவள் ஸ்ரீ தனலட்சுமி. உடல் பலம் தந்து நன்மைகள் பல அருளி எல்லா செயல்களிலும் வெற்றி தருபவள் வீரலட்சுமி. நம் அனைத்து துன்பங்களையும் போக்கி நமக்கு இன்பத்தை அருள்பவள் கஜலட்சுமி. சந்தான பாக்கியம் அருள்பவள் சந்தானலட்சுமி. பசியால் வாடும் மக்களுக்கு அன்னம் அளிப்பவள் தானியலட்சுமி. விடாத முயற்சியால் எடுத்த செயல்களில் வெற்றி தருபவள் விஜயலட்சுமி. இவளே பராசக்தியின் வடிவம். நம் அறியாமையை போக்கி அறிவு நலம் அருள்பவள் வித்யாலட்சுமி. அனைத்து வித்தைகளையும் கலைகளையும் இவள்தான் அளிக்கிறாள். பிறரின் மன மகிழ்ச்சியில் தன்னுடைய மகிழ்ச்சியை காண விரும்புபவர்களை அன்னை சௌபாகியலட்சுமி, செல்வங்களுக்கெல்லாம் அதி தேவதை அமிர்தலட்சுமி, நமக்கு புகழையும் கீர்த்தியையும் அருள்பவள் கீர்த்தி லட்சுமி, நமக்கு என்றும் குன்றாத சக்தியை அருள்பவள் சக்தி லட்சுமி, மனம் உடல் ஆரோக்கியம் அளிப்பவள் ஆரோக்கியலட்சுமி, சகல கலை ஞானங்களை அருள்பவள் ஸ்ரீ ஞானலட்சுமி, நமக்கு புத்தியும் முக்தியும் அளிப்பவள் சாம்ராஜ்யலட்சுமி, ஜீவகாருண்யம் கொண்டு நமக்கு கனகமழை தருபவள் காருண்யலட்சுமி. இவ்வாறு பதினாறு லக்ஷ்மிகளின் சன்னதியில் பொலிவு பெறுவது இந்த ஆலயம். வளர்பிறை சப்தமி, ஞாயிறு, வெள்ளிக்கிழமைகள், வளர்பிறை பஞ்சமி போன்றவை இங்கு விழா நாட்களாகும். இந்த நாட்களில் தேவியருக்கு சங்காபிஷேகம் நடைபெறும். அட்சய திருதியை நாளில் அட்சய வாசல் திறக்கப்படுகிறது. திறந்தவுடன் மலர் சப்பரத்தில் அம்பாள் வீதி உலா நிகழும். பௌர்ணமி தோறும் திருவிளக்கு வழிபாடு நடைபெறும். அமாவாசை நாளில் சிறப்பு மகா யாகம் நடைபெறுகிறது. மற்றும் குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சியும் இங்கு நடைபெறுகின்றன. பதினாறு பேர் அளிக்கும் எட்டுக்குட்டை மேடு ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி கோவில் சென்று வழிபட்டு அருட்செல்வங்களை பெற்று உய்வோமாக. ஓம் மகாலட்சுமி, ஓம் சக்தி பராசக்தி.